மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஆமா, லலிதா அப்படிங்கிற திருநாமம் அம்பாளுக்கு இருக்கு. ரொம்ப ஃபேமஸான திருநாமம். அந்த நாமம் என்ன மீன் பண்றதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். லலிதா அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி அடுக்கிண்டே போலாம். Excellence, eloquence, elegant, beautiful, fragrant அப்படின்னு. ஆனால் ரொம்ப முக்கியமானது என்னன்னா ஒன் who is பிளேயிங்னு அர்த்தமா, அதாவது விளையாடி கொண்டிருக்கும் குமரியை லலிதா என்று எல்லோரும் அழைப்பார்கள். ஆனா இப்படி அப்படி விளையாட்டு இல்லை, ஜெகன் மாதாவாக இருக்கக்கூடிய பராசக்தியே அந்த லலிதா. அந்த லலிதா எல்லா டைமும் என்ன பண்ணுவா தெரியுமா? அதாவது தன்னோட பக்தர்களுக்கும் தன்னோட குழந்தைகளான அத்தனை பேருக்கும் இந்த உலகத்துக்கே நல்லது நடக்கணும்னு விரதம் இருப்பா. முக்கியமா பகைவர்களை அழிப்பா. அதனால லலிதா திரிபுர சுந்தரி அப்படின்ற திருநாமம் அம்பாளுக்கு ஏற்பட்டது. லலிதா அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்செடுத்து ஒன் who is playing அப்படின்னு மட்டும் இல்லை, one who has excellence in protecting their children. அதுக்கப்புறம் திரிபுர அப்படின்னா ஸ்ரீபுரம் என்கின்றது மகாமேருவை குறிக்கின்றது. மகாமேருல இருக்கிற பிந்து தான் அந்த லலிதாவோட உறைவிடம், அம்பாளுடைய உறைவிடம், இருக்கும் இடம். அதுக்கப்புறம் சுந்தரி, ரொம்ப பெரிய அழகி, பேரழகியா இருக்கக்கூடியவள் தான் லலிதா மாதா. ஜெய் ஸ்ரீராம்.